என்னை கொல்லாதே.
ஏ பிரியா, எடுத்து கழுவி வை.
வாங்க வாங்க பேசலாம், நாங்க பேசலாம், நல்லதே பேசுவோம்.
இந்த இது தெரியக்கூடாது, பெரிய மூட்டை இருக்குது.
அது வரமாட்டேங்குது உன் செல்ல.
அப்படியே கண்ணை பிடிச்சி இடிச்சு விட்டுருவேன்.
என் என் செல்லில் போகிறோம், உன் செல்லில் போட்டால் வரமாட்டேங்குது. நிவாஸ் ஹாய்ன்னு போட்டார். First command Nivas hi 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 hi, how are you?
Hi hi hi.
வாங்க பேசலாம், வாங்க வாங்க வாங்க, ஓடோடி வாங்க பேசலாம், வாங்க பேசலாம், நல்லதே பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதே பேசலாம். பழைய ஆள்லாம் ஒரு ஆள் கூட வர்றதில்ல பாப்பா லைவுக்கு, என்னன்னே தெரியலை. இந்த அஜய்லாம் ஆளவே காணோம். தூக்கமாக இருக்குது, லைவ் போட்டாவே தூக்கம் வருது. யாராவது லைவில் இருக்கீங்களா? ரெண்டாவது லைக் போட்டது யார்? கொஞ்சம் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பன் வெடி தா பாப்பா, உங்கள் நண்பன் வெடி வந்துட்டாரு. வெடி ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்துட்டார் வெடிகுண்டு.
யாரு?
உருட்டி உருட்டி வீச.
உங்கள் நண்பன் வெடி ரொம்ப நாளைக்கு அப்புறம் பற்றியா வந்திருக்கார். வந்து நான் லைக் போட்டேன் அப்படின்னு சொல்லி
முந்நூறு லைக் பண்ணிருக்காங்க.
மூணாவது லைக் வந்துருச்சு. லைக் போட்டாச்சு. வாங்க, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாம் என்ன பண்ணுறீங்க? வெடி நாலு பேர் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுங்க. பன்னெண்டு பேர் பார்க்குறாங்க. திடீர்னு பன்னெண்டு பேர் பன்னெண்டு பேர்லாம் பார்க்குறாங்க, என்னன்னு தெரில.
பன்னெண்டு பேர்த்துல கீழே போகாது,
பன்னெண்டு பேர்த்துக்கு கீழே போகாதா மேலே போகாதா?
மேல போகாது.
ஆ லாஸ்ட்டு பன்னெண்டு தான் எண்டா?
ஆமா,
சரி சரி.
அந்த பன்னெண்டு பேரும் லைக் கமெண்ட் பண்ண மாட்டாங்க, சைலண்டாவே வச்சுருந்து.
ஆ சைலண்டாகவே வாட்ச் பண்ணிட்டு போங்க. இருபத்தேழு வந்துருச்சு.
அதுக்கு மேல போகாதுன்னு சொல்றேன் நானு.
இப்போ தான் பன்னெண்டு சொன்னால் இப்போ இருபத்தேழு காமிக்குது. என்னன்னு தெரில.
இருபத்தி ஆறு எங்கப்பா காமிக்குது? பன்னெண்டு தாப்பா காமிக்குது.
இருபத்தேழு பேர் பார்க்குறாங்க. கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
ஒம்பது.
இந்த டக்குன்னு ஒம்பதுக்கு வந்துருச்சு. திடீர்னு ஒம்பதுல வந்துருச்சு.
வந்துட்டு லபக்குன்னு எல்லாம் நோக்கிட்டு
யாரோ கிறுக்கி உட்காந்து பேசிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போயிட்டாங்க எல்லாம்.
காட்டு வீடியோ ஓடிட்டு
யார் இது? இந்த அவன்.
வா, எடுத்து கொடுப்பா.
என்னது
எழுதா
என்ன அந்த பிள்ளை படிக்க போதா நீ படிக்க போறியாமா? ஆமாம்.
நானே படிக்கிறேன்.
அலமேலு
அது மேலே
அலமேலு இல்லைம்மா அலமேலு ஃப்ரீ ஹேர்லாம் விட்டு வந்திருக்கீங்க, என்ன மேட்ரு? போய்
என்னமோ ஒரு வாடை அடிக்குது.
லவ் பண்ண போறாங்களாமா?
லவ் பண்ண போகிறீங்களா? பார்த்து கோயம்புத்தூரில் அப்படின்னு தூக்கி கொண்டு போட்டாங்களா காரில். அது மாதிரி ஒன்று ஒரு நாள் தூக்கி கொண்டு போக போகிறாங்க. நாங்கள்லாம் தொலைவ போகிறோம். அதே நடக்க போகுது.
வாய பாரு,
பாய் காமிச்சிட்டு போயிட்டார்.
சரியா அந்த கேட்டு வந்து எனக்கு எழுதுறாங்க.
எங்கே?
ஆனா அவனுக்கு வந்தா வந்தா பேல வந்துடும்.
ஐயய்யா வாங்க கோலார்மணி.
கோளாறு பண்ணி
இந்தா கோலார்மணி வேறு வந்துக்காருப்பா இன்னைக்கு. கோலார் குரூப்ஸ். ஓ இன்னைக்கு நீ லைவுக்கு அங்கே உட்காந்துக்க, நீ இங்கே லைவுக்கு நிறைய பேர் வராங்க. பழைய ஆள் போகிறான். டக்குன்னு வா, வேலையை முடிச்சுட்டு
பட்டு பட்டுன்னு வரணுமா?
பட்டு பட்டுன்னு வா. ஏன் வாசு நீ எங்கடா கிளம்பிட்ட?
ஏன்
நீ வாசு கிளம்பிட்ட?
இயற்கை அழைப்பு.
ஏய் என்ன தலைவரே, ஊரில் மழை பெய்யுதா? ஊரில் மழை பெய்யலை, வெள்ளை வெயில் தான் அடிக்குது. மழையே இல்லை. தீபாவளி அன்னைக்கு வந்து ரெண்டு வாட்டி மழை பெஞ்சிச்சு. தீபாவளியோட மழையெல்லாம் முடிஞ்சிட்டு மூட்டை கட்டி போயிடுச்சு. வருஷம் வருஷம் தீபாவளிக்கு வெடி வெடிக்கக்கூடாதுன்னு சொல்லி வர்றது தானே. ஆயின்னு கத்துனா மண்டை உடச்சப்படியும் போயிடும்ட்டு. பிரியா பிள்ளைலாம் கிழக்காம போயிட்டாங்க. சென்னையில் மழை இப்போ பெய்யுதுங்களா? இப்போ மழை பெய்யுதா? என்ஜிகே டிராவலர் வாங்க, மாலை வணக்கம். டீ சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டாச்சு. பிரியாணி சாப்பிட்டாச்சு. நான்காவது லைக் போட்டிங்களா? ரொம்ப நன்றி.
என்ஜிகே நீங்களாம் லைவ் போடுறீங்களா? நோட்டிஃபிகேஷனே வர மாட்டேங்குது, என்னன்னே தெரியல. உங்கள் லைவுக்கு வந்து ரொம்ப நாளாச்சு. நலமாக இருக்கீங்களா? நல்லா இருக்கு. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்ன தலைவரே குழந்தைய திட்டுற? குழந்தைய திட்டலைங்க. அந்த பொண்ணு லைவில் வந்து பேசிதாங்க ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே ஸ்ட்ரைக் போட்டு விட்டாங்க. எதுவுமே போட முடியாமல் போயிடுச்சு. அதுக்கு பின்னாடி லைவு வியூஸும் போக மாட்டேங்குது, ஷார்ட்ஸ் போட்டாலும் வியூஸ் போக மாட்டேங்குது. ஏன் இல்லை, யூடியூப் பக்கம் வரணும்னாவே கடுப்பாக வருது. ஏதோ இன்றைக்கி தான் பதினாலு பேர் காமிக்குது, என்னன்னு தெரில. அனைத்து உறவுகளுக்கும் மாலை வணக்கம். இரவு ஏழு மணிக்கு லைவ். ஓகே வந்துடுறேன். ஆமாம் பெய்யுது தலைவரே. இப்போ மழை பெய்யுதா? இங்கெல்லாம் மழை இல்லைங்க. எங்கள் ஊர் பாவம் செஞ்ச ஊர், மழை பெய்யாது. பூரா நல்ல மனுஷங்களாக இருக்காங்க எல்லாமே. பூரா ஹரிச்சந்திரன் சிசியர் பிள்ளைகள் எல்லாமே. அதனால் எங்கள் ஊர்லலாம் மழை பெய்யாது. என்ன அது? யார்?
ஃபர்ஸ்ட் ப்ரைஸான்னு கேட்டேன்.
ஆ,
ஃபர்ஸ்ட் ப்ரைஸான்னு
அது ஃபஸ்ட்டு ப்ரைஸு செகண்ட் ப்ரைஸான்னு மூணாவது ப்ரைஸ் தானே தெரியும்.
கேட்டேன். நாளைக்கு தான் தெரியும்.
நாளைக்கு தெரியாதாம்மா?
நாளைக்கு நாளைக்கு தான் சொல்லுவாங்க.
மூ நாளைக்கு சொல்லிடுவாங்களாமா?
சொல்லிடுவாங்க.
சே, ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிடுவியா?
வாங்கிடுவேன்.
பார்க்கலாம். அதேந்தே. ம் தலைவரே கடலக்காய் போட்டுருக்கியா? கடலக்காயெல்லாம் போடவே இல்லை. கடலக்காயை போடுற அளவுக்கு மழை பெஞ்சாதான் பரவாயில்லையே. பூரா காஞ்சி சோளத்தட்டை வச்சு பூரா கறிக்கிட்டு கிடக்குதுங்கிட்டு போகிறான் ஊர்க்காட்டில் போகிறான். மாட்டுக்கு சோளத்தட்டை போட்ட இங்கிட்டு போய் கடலக்காய் போடுறது. ஏய் ஏ ஏன்டா அந்த ஓட்டம் விட்ற? மணி சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா மணி? கோலார் குரூப்ஸ். எங்கள் ஊரில் ஒரு கோலார் இருக்கு. இந்த கோளாறு ஏகப்பட்ட கோளாறுகளை வைப்பேன் ஊரில்.
என்னடா வேணும்? ஏ தனா, தனா, மிட்டாய் மடுக்க மாட்டியா?
மிட்டாய் மிட்டாய் வேணுமா எடுத்து கொடு. என்ன மிட்டாய்டா வேணா? வீட்டில் என்ன ஸ்பெஷல் தலைவரே? ஒரு ஸ்பெஷலும் இல்லைங்க.
யாருக்கு யாருக்கு முட்டை வேணும்?
எத்தனை முட்டை வேணுமா?
பத்து முட்டை, ஏழு முட்டை தான் இருக்கு. மூணு முட்டை
மூணு முட்டை போய் அந்த முட்டை கட்டி வச்சுட்டாங்க. போய் அம்மா கூட்டி போகும்போது எடுத்து வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நானும்.
வேண்டாம், அப்புறம்
அப்புறமா தான் சொல்றியா? பேர் என்ன தலைவரே? என் பேர் அழகர். அழகர் அழகா இருப்பேன் நல்லா.
யார் கேட்கறது?
அழகர் கோளார்மணி.
கோலார் மணி கேட்குறாங்க.
ஆ கோளார்மணி. உங்கள் பேர் என்ன கேட்குறாரா? அடுத்து என் பேர் அழகன்ங்கிறேன். ஆன் அழகன், ஆன் அழகன்.
அழகர் சாமி. ஆண் அழகனா? ஆண் அழகன்னு சொன்னாலும் அடிச்சு போடுவாங்க அப்புறம் அவங்க. எங்க ஆனந்த் மணி அண்ணாவை காணோம்.
ஆனந்த் மணி இல்லை என்ன?
ஆ இருக்குங்கண்ணா.
ஆ கொசு கடிக்குதப்பா, கொசு கடிக்குதப்போ. ஐயய்ய கொசு கடிக்கிற கடியே. எப்பா என்னப்பா கொசு பிடுங்குதப்போ, உட்கார முடியலப்பா வெளியே. என்ன தலைவரே கோளாறு சொன்னேன், அந்த ஆள் பேர் என்ன? அந்த ஆள் பேர் கோளார். அணில் பிள்ளை, கீரி பிள்ளை, மூணாவது பிள்ளை எந்த பிள்ளை சொன்னால் ஆயிரம் பரிசு. அணிப்பிள்ளை பிள்ளை மூணாவது பிள்ளை என்ன பிள்ளை? பாபா
நீ ஏன் நான் வேற பயந்தோட போய் தொலைஞ்சிட்டேன்பா.
பய நீ பயப்படுறாளா?
ஆ ஆ சரி
நீ பயப்படுறாளான்னு கேட்கிறேன்.
அதான்
அவரு கோளாறு மணி அவர் விடுகதை கேட்டிருக்காரு.
ஆ ஆ
பதில் சொன்னா ஆயிரம் ரூபா பரிசு தராராம்.
அவர் தருவாரு.
என்ன க விடுகதைன்னு கேளு. அணிப்பிள்ளை கீரி பிள்ளை மூணாவது பிள்ளை என்ன பிள்ளைன்னு சொல்லி கேட்குறாரு.
அணிப்பிள்ளை கீரி பிள்ளை மூணாவது பிள்ளை.
ஆ
அது வடிவேலு கேட்ட காமெடி இல்ல அது.
அது
வடிவேலு ஏதோ ஒரு காமெடியில சொல்லுவானே அவன்.
அணி பிள்ளை கீழ் பிள்ளை மூணாவது பிள்ளை ஏன் ஏன் பிள்ளைன்னு சொல்லிட்டு போக வேண்டியது.
உன் பிள்ளையா? மூணாவதுல உன் மகளா?
மூணாவது பிள்ளை என் பிள்ளை. ஆயிரம் ரூபா பரிசு அனுப்பிச்சு விட்ருக்கேன் என் யூடியூப் வச்சு.
யூடியூப் சேனல் காமிச்சு யூடியூப் சேனல்ல காமிச்சு விட்டுருக்கேன்.
என்னோட என்னோட ஜிபேக்கு பண்ணி விட்ருக்கேன். நான் சொல்லிட்டேன். என் பிள்ளைன்னு சொல்லலாம், தென்னம்பிள்ளைன்னு சொல்லலாம், தென்னம்பிள்ளை சொல்லலாம்ல.
எல்லா பிள்ளையும் என் பிள்ளைதான்.
ஆமாம்,
அவருக்கு என்ன ஆச்சு? கோலார் மணிக்கு என்ன ஆச்சு?
அவர் தான் கோளாறு வேலை பார்க்குறாரு. கோளாறு மணி. அப்போ கோளாறுன்னு பேரை வச்சுட்டு இதெல்லாம் சொல்லலைன்னா எப்படி?
ஓ ஏ என்னோட சாலை காணுமே எங்க?
எந்த கலர் சால்?
எந்த சாலுமே இல்லை எங்க?
எல்லா சாலுமே இந்த இதுக்குள்ளே உள்ளதான் மனுஷன் தான் இருக்கும்.
இங்க காணோம், சாலை மட்டும் காணோம். இந்த வீட்டுல நான் துணி தொடாவியே அசந்து போயிடுறேன் நான்.
மூணாவது பிள்ளை தென்னம்பிள்ளை, அதுதான் நானும் சொன்னேன். மூணாவது பிள்ளை தென்னம்பிள்ளை நான் சொ நான் சொன்னனே.
நீ சொல்லவே இல்லை அப்படி பாரு வேற அத நான் சொல்லவே இல்லையே. நீ எங்க சொன்ன? நீ போய் சொல்ற.
தலைவரே பாட்டு ஒன்று பாடு தலைவரே, பாட்டு ஒன்று நான் பாடட்டுமா வாழ்நிலவை பார்த்து. அந்த பாட்டு பாடலாமா? என்ன மணி, என்ன மணி, மெட்ராஸில் மழை மழை பெய்ய மழை பெய்தாமா சென்னையில்?
மெட்ராஸ் சென்னை
ம், தலைநகரத்தில் மழை பெய்தான்.
என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் இது மெட்ராஸை போய் பார்க்காம வர மாட்டேன் நானு.
சென்னையில் உனக்கு அப்படி என்னதான் இருக்குது?
நீ எல்லாம் போய் சுத்திட்டு வந்துட்ட, நாங்க போனதே இல்லை. இல்லைங்க
சென்னையில் மூளை முழுக்கு இண்டு இடுக்கு எல்லா பக்கம் சுற்றிட்டு வந்துட்டேன் நான்.
நீ சொல்ற, நான் ஈன்னு கேட்கிறேன்.
பகலில் ஒரு மாதிரி இருக்கும் சென்னை, நைட்டில் ஒரு மாதிரி இருக்கும் சென்னை.
ஏன்?
பகலில் ஒரு வண்டியை ஓட்டு நடக்க கூட முடியாது, அவ்வளோ டிராஃபிக்காக இருக்கும். நைட்டு பதினொரு மணிக்கு மேலே பார்த்தா எங்கே தான் போவாங்கன்னு தெரியாது எல்லாம். விட விட தங்கச்சினே எடுத்துக்கலாம் விடு,
நீ சம்பாதிச்சு சம்பாதிக்கிறதுக்கு ஒரு தங்க செயின் வச்சுக்க.
தங்கச்சினே எடுத்துக்கலாம் விடு.
ஆமா,
ம் ம் எங்கேயோ ஊரை காணோம், ஆனந்த் மணியை காணோம்.
அப்ப அவர் கேட்கல சென்னையில இருந்து.
அவர் கேட்கல, ஒரு கோளாறு மணி தான் சொல்கிறார். கோளாறு மணி.
அந்த அண்ணன் அவங்க கேட்கறாங்களா?
தலைவரே கானா சாங், கானா சாங் என்ன கானா சாங் போடலாம்? டக்குன்னு வாயில வர மாட்டேங்குதே. இந்த இந்த பிள்ளை அடிக்க வருஷம் அந்த கானா பாட்டு பாடிட்டு இருக்கான். என்ன பாட்டு ராஸ்மா?
என்ன பாட்டு
என்னமோ பாட்டு பாடுவீல்ல,
உனக்கு
அதே அந்த பாட்டு பாடிக்கலாம். பாட்டு சொல்லு.
என்ன பாட்டுனே தெரியாம அந்த பாட்டு சொன்னா எப்படி சொல்றது?
ஆட ஒரு இது தமாக்கு பாட்டு ஒரு பாட்டு ஒன்று பா பாட வரும்ல, அந்த பாட்டு நல்ல பாட்டு, ஞாபகம் வரவே மாட்டேங்குது. பதினேழு பேர் பார்க்குறாங்க. வந்து கமெண்ட் பண்ணுங்க,
ஏங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சம் லைக் பண்ணுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இத்தனை இது கேட்குறேன், யாராவது ஒருத்தனாலும் ஒன்று பதில் சொல்றீங்களா பாவத்துகளே? என்னமோ வேற இன்னைக்கு என் யூடியூப் சேனல்ல இன்னும் பதினேழு பேர் வேற பாக்குறாங்க, என்னன்னு தெரியல வேற.
தலைவரே சென்னைக்கு பீச்சுக்கு வா தலைவரே, குழந்தைகளை கூட் கூட்டின வா தலைவரே. சென்னை பீச்சுக்கு குழந்தைகளை கூட்டிகிட்டு வரணும், கூட்டிகிட்டு வர்றோம். மெரினா பீச்சுக்கு தானே கூட்டி வந்துடலாம்.
நான் அந்த மெட்ராஸ் எப்படி இருக்குமோ நான் பார்த்ததே இல்லை உண்மையாலுமே.
பொய் சொல்லாடுறாரு, பொய் சொல்கிறாங்க, நம்பாதீங்க நம்பாதீங்க.
ஏய் காமெடி பண்ணிட்டு இருக்காத.
இவங்க சென்னையெல்லாம் சுற்று சுற்றுன்னு சுற்றிட்டு வந்துட்டாங்க.
நின்றுக்கிட்டு ஒரு சுத்து சுத்தினா சென்னை சுத்தி பார்த்தது.
ஆமாம், இந்தா பாருங்க அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க மட்டும் பாருங்க கொஞ்சம்.
இந்த இந்த இது பண்ணிட்டு இருக்காத, இந்த இது சரியில்லை.
எது சரியில்லை?
ஆமாங்க, அயலூர் போறேன், கடைக்கு போறோம், கடைக்கு
கடை கடைக்கு போ கிளம்பிட்டு இருக்காங்க.
கிளம்பிட்டு இருக்கேன்.
ஆமாம்.
வேற எல்லாம் ஒரு மேக்கப் இல்லை, பவுடர் அடிக்க போறேன், பவுடர் அடி நீ கட் பண்ணு. நீ வேற காமெடி பண்ணிட்டு இருக்காத, சொல்றேன்ல.
நீ மேக்கப் போடு,
நீ கட், நீ அங்கிட்டு திருப்பி போடு,
நீ மேக்கப் போடுங்கம்மா. எங்கிட்டு திருப்பி போடு, இப்படி திருப்பி போட்டுமா, எப்படி போட்டுமா?
ஆ திருப்பி போடு. நீ நீ வேற காமெடி பண்ணிட்டு இருக்காத, எப்ப பார்த்தாலும் சிரிப்பு சிரிப்பா ஒரு என்னை பார்த்து காமெடி பீஸ்ன்னு சொல்லிடுவாங்க. அப்புறம்
அண்ணி லைக் போட்டா அண்ணி, என்னது அண்ணி லைக் போட்டா அண்ணி.
போட்டாளா?
இந்த இது சரியில்லைங்க.
என்னமோ சொல்கிறாரு. எது
இந்த இது
பான்ஸா?
ஆ பான்ஸ் கிரீம் சரியில்லை. வாரு மூஞ்சிலே ஒன்றும் இல்லாம யார் பரந்தாமனா?
இல்லை, ஒரு கோளாறு மணி. Crown power puff,
ம்
crown power பஃபாமா. பாட்டு ஒன்று நான் பாடட்டுமா வானிலவை பார்த்து.
நான் அந்த பாட்டு எப்படி அந்த பாட்டா நீ சொல்ற? அருப்புக்கோட்டையில உங்க அம்மா இல்ல அந்த பாட்டை சொல்ற நீ. அந்த பாட்டு பாட்டால வாங்க என்கிட்ட. நீ எந்த பாட்டு சொல்ற தெரியல போ.
அந்த பாட்டு இல்லையா, நீ வேற கவனம்.
அது யார் இந்த அந்த இளையராஜா தானே? இளையராஜா தானே பாடுறது?
ஏ
என்ன எந்த ஊர் இளையராஜா? என்னமோ ஒரு பேர் கூட, அவர் பேர் நல்ல பேரு.
ஆத்தங்குடி, ஆத்தங்குடி இளையராஜா.
ஆ ஆத்தங்குடி இளையராஜா.
ஆ ம்.
அவர் தான் இந்த பாட்டு பாடினவர். நல்லா காமெடியா இருக்கா அந்த பாட்டு. நீ என்னமோ இப்படி பேசிருப்பாங்கிற. ஏதாவது பேர் தப்பா பேசுவாங்களா? நீ என்னமோ நீலாம் சொன்னா கூட எனக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் பேசவே தெரியாதுங்க. அப்படிலாம் பேசக்கூடாது. ஏங்க நான் பேசுறேன்ல, அதுக்கோசரம்னாலும் ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. நான் புலம்பிக் கொண்டே இருக்கிறேன்ல.
புலம்புங்கள் புலம்புங்கள். லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க
அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.
அண்ட் ஃபாலோ பண்ணுங்க. ரெண்டும் ஒன்று தான்.
அடா சும்மா சொல்லிக்க வேண்டியதான்.
ஆறாவது லைக் போட்ட அவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. லைக்கை மட்டும் போட்டுட்டு போயிடுறீங்க, யார் என்னன்னே தெரிய மாட்டேங்குது. வந்து ஒரு ஹாய்,
பாவமா இருக்குது, ஒரு லைக் போட்டேன் அப்படி பாருங்க.
ஆமாம், வந்து ஒரு ஹாய் சொல்லுங்க, ஒரு ஹாய் சொல்லுங்க,
கத்திக்கிட்டே கிடக்குறீல்ல. ஹாய்
ஹாய் அப்படின்னு சொன்னா.
ஹாய்.
எப்பா இங்க
எங்க எங்க குக்கர் தூக்கிட்டு வரீங்க?
கான்சாஸ் கொடுத்துட்டீங்களா?
ஏன்
கொடுத்து விட்டீங்களா? அதான் கொடுத்து விட்டுச்சு. காக்கா வீட்டுக்கு ரசம் வேணுமா?
என்ன வேணுமா?
ரசம்
ஏ குங்குமத்தை கிட்ட வச்சா தலையில கொண்டு போயிருப்பது.
நானும் வரப்பா.
எங்கப்பா?
ஐயோ
அயிலூரா? என்ன வேலைக்குப்பா?
நீங்க தானே சொன்னீங்க.
நான் சொன்னா உன்ட்டேன்,
சொன்னல.
நான் சொல்லவே இல்லைப்பா.
ஏ இது என்ன ஏன் சைஸ் தான் இருக்கு?
சாமி சாமி இங்கே வா சாமி, அங்கிட்டு போ சாமி.
என்ன என் சைஸ் தான் இருக்கு.
ஏன் நீ பேசாத போ.
ஐயோ, அப்படி தூக்கி போட்டு நான் வாங்க வாங்க வாங்க. நான் ரசம் ஊற்றிக்கிறேன், அவங்களுக்கு வேணுமா?
தனா உன்னை புடிச்சேன்.
ஏன்னா அவங்க அம்மா கேட்டாங்க.
அவங்க இந்த ரசம்லாம் குடிக்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் ராயல் ஃபேமிலி.
அவங்க அவங்க தான் கேட்டு பார்த்து ஊற்றி ரசம்.
அவங்கள ராயல் ஃபேமிலி இந்த ரசம்லாம் குடிக்க மாட்டாங்க. நீ போய் வெளியில நான் கிளிப் வச்சிருக்கேன்.
அவங்க கேட்டாங்கம்மா.
சரி கேட்டாங்கன்னா கொஞ்சம் ஊற்றி போ போ போடு. கிளிப்பு உங்கள் அம்மா கிளிப் எடுத்து கொடுத்துட்டு போ.
எங்க இருக்கு?
வெளியே இருக்கான் போய் பாரு, கட்டில் இங்க பாரு. ஆ வாங்க வாங்க வாங்க, சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க, கமெண்ட் பண்ணுங்க. பேசலாம் பேசலாம், பேசிக்கிட்டே இருக்கலாம்.
ஹலோ வாருங்க அண்ணி. அண்ணி லைக். அதுக்கு இவரும் லைக் போடவே இல்லை. என்ன வச்சு இவரும் கமாண்டுக்கு வரவே இல்லை. இவர்களோட எவடாப்பா பேசிட்டே உட்காந்துருக்கிற, வேலையே இல்லை அப்படின்ட்டு போயிட்டாரு அவருக்கு அவரு. கோலார் மணி வாங்க, ஹாய்ங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? எங்கேயும் வார காணா.
இது என்னமோ ரெண்டு பேர் ரெக்வஸ்ட் ரெக்வஸ்ட்னு வருது, என்னவா இருக்கும் அது?
அது அப்படித்தான் வருது.
டாலர் ரெக்வஸ்ட்டுன்னு வருது, ரெண்டு டாலர் ரெக்வஸ்ட்டுன்னு சொல்லி வருது.
ஆ அப்படின்னா
அப்படின்னா என்னன்னு தெரியலையே,
அது தமிழ்ல போட்டு பார்த்தா தெரியும்ல.
அது மாதிரி மறைஞ்சிருதே.
எங்க இருக்கு? காட்டு இல்ல.
சரி தெரியல, யாரும் ஆட்டையை போட்டு போயிட்டாங்களோ என்னமோ தெரியல. போ, அது மேலே ஏறி பாரு. என் வீட்டுல எனக்குன்னு மட்டும் நான் எதையுமே நான் வச்சுக்கவே கூடாது.
வாங்க இல்லம்மா.
ரெண்டு பேரும் தலைவரே பாய் தலைவரே, ரொம்ப நேரமாக வாட்ச் பண்ணிட்டு வந்து பாய் போட்டார் கொலார்மணி. பாய் பாய் பாய், போயிட்டு வாங்க. அடுத்த லைவ் கண்டிப்பாக வந்துடுங்க, மறந்துடாதீங்க, மறந்து இருந்து விடாதீர்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
டேய் ஒட்டுறேன், எங்களை இதை காண வாரு, எங்களை குக்கர் வாரு.
லைவ் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இங்க ஒரு ஃபேன் ஓடுது, அங்க ஒரு ஃபேன் ஓடுது.
நான் வெளியே ஒரு ஃபேன் ஓடுது.
நீ எந்திரிச்சு வா, நீ தூங்குற ஒரு கிளீப் தொலைச்சிருக்கியா நீ?
இப்போ அவங்கவுங்க பொருளை அவங்கவுங்க தான் பத்திரமா வச்சுக்கணும்.
அப்ப அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் போய் பார்க்கணும். போய் பார்த்து போய் பண்ணணும். அப்படியா? என்னால முடிஞ்சதை போய் பார்த்துக்கோங்க.
நீ அப்படியே பேன் சீவிட்டு உட்காந்து எங்கே கொண்டு வச்ச?
ஏன் அப்படிலாம் இல்லை, நான் நேற்று தலையே சீவல. நான்
போச்சுடா. ஏ பதினெட்டு பேர் பார்க்குறாங்கப்பா, என்னன்னு தெரியலப்பா. திடீர்னு இருபத்தி ஒரு பேர் பார்க்குறாங்கப்பா. இருபத்தி ஒரு பேர் பார்க்குறாங்க. ஒரு லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஒரு சப்ஸ்கிரைப் வர மாட்டேங்குது. என்னன்னு கேளு.
நானும் அதான் ஆரம்பத்துல இருந்து நானும் அதான் கேட்குறேன். ஆ ஆ நீ போய் கிளிப் எடுத்துட்டு வா.
அழுகாத அழுகாத அழுகாத.
ஏங்க எனக்கு கமெண்ட் வர மாட்டேங்குது. சரி நான் வீட்டில் இருக்கிறேன், நீ பாய் போயிட்டு வா. நான் வரல எங்கேயுமே, நான் வரல. நான் பேசாம வீட்டில் படுத்து தூங்குறேன். நான்
ஏன்
கிளிப்ப காண கம்முன்னு இருக்கியா? என்ன கத்த விடாம இருக்கியா?
அந்த அட்டையில் ரெண்டு கிளிப் எடுப்போம்.
இல்ல அட்டையா இல்ல. உன் பிள்ளைகள்ட்ட எதத்தையும் எனக்கு வைக்க சொல்லிக்க பார்க்கலாம் சொல்லு. எதுவுமே இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு போனா திருப்பி திருப்பி அதுல போய் பாரு இதுல போய் பாரு அப்படின்னா பொத்துக்கிட்டே பொத்துக்கிட்டா கிடக்குறீங்க போய் எந்த அட்டை இருந்தீங்க?
அடக்கொடுவனையே.
ஒண்ணு கூட என் வச்சு விட மாட்டேங்குது தெரியுமா உனக்கு? கொண்டு போய் கழட்டி கொண்டு போய் தெங்கான்னு தூக்கி வச்சு போயிருந்தேன். ஒரு போட்டோ நாலு கிளிப் மாட்டி இந்த மண்டையில.
இல்லை அந்த பிள்ளை வாரத்துக்கு நாலு கிளிப் பிடிங்கலாம். வந்துடும், வந்துக்கிட்டே இருக்கோம், பிடிக்கலாம்.
ஆமா அந்த வரைக்கும் உட்காந்து வேடிக்கை வந்துட்டே பாக்குறேன். நான் எனக்கு வேற வேலை இல்லை.
சரி படி, இந்த இந்த செல்லை படி, நான் போய் அந்த பிள்ளைய அடிச்சு ஓட்டி வரேன்.
அவன் அடிச்சு வேற ஓட்டிட்டு வர. நீ
நான் லைவ்ல பேசிட்டே இரு.
லைவ்ல பேசுறேன், ஒருத்த கூட கமெண்ட் வரவே மாட்டேங்கிறாங்க. ஒரு ஒரு கமெண்ட் வாங்க, ஒரு சப்ஸ்கிரைப் வாங்க, ஒரு லைக் போடுங்க.
நான் எங்கேயோ பார்த்தேன் கிளிப்பு நிறைய.
நேற்றே எனக்கு ஏழு லைக் வந்திருக்கு, என்னன்னு தெரில வேற. ஹாய் ஹலோ, யார் லைவ்ல இருக்கிறீங்களா? சைலண்ட் வாட்ச் பண்ண வேண்டாம், கொஞ்சம் கமெண்ட் வாங்க.
லைவ்ல இருக்கிறீங்களா யாரும்? கொஞ்சம் கமெண்ட் வாங்க. என்ன பண்ணிருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? ஹாய். யாரையுமே காணவில்லை. Hi, hello.